அந்த மருதை அழகுரத்துக்கு வராதின்ன வண்ண மருதை அழகு வைகைக்கு வராதின்ன அரு சருகுருத்தி மீனழகாத தேரி சருக சலசலங்க நல்ல மீனா சப்பரமஞ்சோதி மின்ன முருகு சலசலங்க நல்ல மீனா மூக்கத்தி சோதி மின்னா அண்ணா வரதுவை அறிஞ்சு முந்த மீனாளு இறங்கி அண்ணாரை தண்டனிட்டு சேத்தில் முதிர்த்திறங்கி நல்ல மீனா தீரு பெற்ற ரங்கையாளு மனா மருதை விட்டார் வைகையிலே வலி விட்டார் தல்லா குளமு விட்டார் தங்கச்சி மீனாளுக்கு அகத்தி பழுப்பொதுக்கி நல்ல மீனாளுக்கு ஆணை கட்ட துணறுத்தி உணா பழுப்பொதுக்கி நல்ல மீனாளுக்கு ஒட்ட கட்ட துணறுத்தி பொழுதே பரியும் மின்னே மீனா பொய்க்கடா எஞ்சோதி மின்ன பாப்பார் படம் பிடிக்க நல்ல மீனா பத்தினி அதேரேற தேரோடு வீதியெல்லாம் தானோடி வந்தானோ.